கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து திண்டுக்கல் கிளம்பிட்டோம். எதுக்காக அப்படின்னா லென்ஸ் கார்டு வந்து போக போகிறோம். நீங்கள் முதல்ல போட்டிருந்த vlogலேயே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து கண்ணெல்லாம் செக் பண்ணிட்டு அதிகமாக நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறதுனால கண்ணு வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்குது. அதனால நம்ம மொபைலோ டிவியோ பார்க்கும்போது அந்த கண்ணாடியை நம்ம போட்டுக்கிட்டா ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் அதை வாங்குறதுக்காக போக போகிறோம். நம்ம அங்கே போயிட்டு வீட்டில் வந்து சோப்பு கிடையாது, அப்புறம் எண்ணெய் கிடையாது, தம்பிக்கு ஸ்நாக்ஸ் வந்து கொடுத்துட்றதுக்கு பிஸ்கட் மட்டும்தான் இருக்குது. பிஸ்கட்டு, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு இது மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. அவனும் கொஞ்சம் மிக்சரு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் நொறுக்கு தீனி அவன் அதிகமாக சாப்பிடுவான். அதனால் இந்த மிக்சர் வாங்கிட்டு அப்புறம் மாதுளம் பழம் வந்து இல்லை, அது வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம். முக்கியமாக நம்ம வீட்டில் வச்சுருக்க நம்ம காவேரி தண்ணி தான் குடிச்சிட்ருக்கோம். அந்த காவேரி தண்ணியில் நம்ம எப்படி வச்சாலுமே எறும்பு வந்து வந்துக்கிட்டே இருக்காது. ஏன்னே தெரியல, எறும்பு சாக் பீஸ் போட்டு வச்சோம் அப்படின்னா தம்பி நம்ம இருக்கும்போது ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறேன், இல்லாத நேரத்தில் அதை தொட்டு தொட்டு நக்க ஆரம்பிச்சிடுறேன். அதனால் அதுக்கு அதுக்கு என்ன வாங்க போகிறோம்,
அது குடம்
அந்த அது எப்படி பானையில் அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக்கில் பார்த்து வாங்கிட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
தெரில.
நம்ம அங்கே போயிட்டு எங்கெங்கெல்லாம் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா,
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நாங்கள் எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம். எதுக்காக அப்படின்னா, இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஆயிடுச்சு. தம்பிக்கு மூணு மணிக்கு ஸ்கூல் விட்டுருவாங்க. தம்பியை வந்து கூப்பிட போகணும். அப்புறம் ஹவன்யாவையும் பால் வரல விட்டுருக்கோம், அந்த பிள்ளையும் கூப்பிட போகணும். இந்த ஆயா வருது, நூறு ஆயுசு சாவே கிடையாது.
அவனே கூப்பிட்டு வந்துரு,
ஆயா ஹவன்யாவை கூட்டிகிட்டு வந்துட்டு ஹவன்யாவை கூட்டிகிட்டு வந்துட்டு நாங்கள் திண்டல் போகிறோம். மூணு மணி போல் போய் தம்பியை கூப்பிட்டு வந்துரு. ஆ
அப்படியே கூட்டிட்டு வந்துரு போய்.
சரி, போய் கூப்பிட்டு வந்துரு. போயிட்டு வரோம் திண்டுக்கல். கம்மங்கூழ் வந்து குடிச்சிட்டு போயிட்டு இருக்கோம். நம்ம லென்ஸ் கார்டு வந்து வந்தாச்சு. லென்ஸ் கார்டு
அறுபத்தஞ்சு
எண்பது போடுது முப்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு.
எண்பது.
இதுதான் நம்ம வந்து ஃபைனலாக வாங்கியிருக்கிறது. இதுக்காக தான் ஒரு வாரம் வெயிட் பண்ணோம். எப்போண்ணே வந்துச்சு இது?
இருபத்தி எட்டாம் தேதி.
நாங்கள் எத்தனாம் தேதி புக் பண்ணோம்?
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலாம் தேதி அப்ளை பண்ணி இன்னைக்கு தான் வந்திருக்கு. லென்ஸ் கார்டு போயிட்டு வாங்கிட்டு கண்ணாடியை வாங்கிட்டு ஒரு லிட்டரு கடலெண்ணெய் ஒரு லிட்டரு வாங்கிட்டு ஆப்போசிட்லேயே சோப்பு வாங்கிட்டு நம்ம வந்து அந்த தண்ணி வைக்கிறதுக்கு சொன்னேன்ல அந்த பாட்டில் வாங்கிட்டு நம்ம வந்து எல்லாம் வாங்கியாச்சு. ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு இந்த இதை வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதான் வீட்டுக்கு. ஒரு பாட்டில் போட்டுருங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா திண்டுக்கல்ல இந்த பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் எடுப்பாங்கள்ல ஹோல்சேலில், அந்த கடையில் நம்ம வந்திருக்கோம். நம்ம இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா பாட்டம் வாங்குறதுக்கு. அதோட பேரே எனக்கு இப்போ தான் தெரியும், அதனால தைரியமாக சொல்கிறேன் பாட்டம். நம்ம இந்த பாட்டம் தான் வாங்கியிருக்கோம். இரநூறுபா இதோட ரேட். வீட்டுக்கு வந்து கிளம்ப போகிறோம். நல்லா இருக்குது. நம்ம எங்கேயாச்சும் ஃபேமிலியோட ட்ரிப் போனோம் அப்படின்னா தண்ணியை ஊற்றி இப்படி தூக்கி வண்டியில் வச்சுக்குவோம். எங்கேயும் போனதில்லை. விராலிமலை முருகன் கோயில் தான் ஃபேமிலியோட போயிருக்கோம். அங்கே போயிருந்தப்ப ஒரு லிட்ரு ரெண்டு லிட்ரு வாட்டர் பாட்டிலே தண்ணி கொண்டு போனோம். சப்போஸ் கார் வாங்கி நம்ம எங்கேயாச்சும் போனோம்னா இதில் போட்டு கொண்டு போய்க்கலாம். ஏங்க நம்ம இப்போ தான் திண்டுக்கல்லேருந்து வந்தோம். வந்தோடனே கருவா வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தூங்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஒன்றரை இருக்கும் மணி. இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மணி நாலு ஆயிடுச்சு. இப்போ தான் வந்தோம். வந்துட்டு ஒரு வந்து ஒரு அரை மணி நேரம் இருக்கும். நானும் கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். இப்போ தான் சரி வீடியோ முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் வந்து எடுத்துகிட்ருக்கேன். தம்பி வந்து எங்கள் மாமியார் வீட்டில் வந்து கூப்பிட்டு போயிருக்காங்க. ஆயா வந்து தம்பி வந்து கூப்பிட்டு போயிருக்காங்க. அவனை போய் என்னன்னு சொல்லி பார்க்கணும். வீட்டில் கொஞ்சம் சிங்கில் ரெண்டு மூணு பாத்திரம் கிடக்கு, அதை விளக்கி போட்டுட்டு வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி நைட்டு கருணக்கிழங்கு குழம்பு வைக்கலான்னு இருக்கேன். நைட்டு குழம்பு வச்சுட்டு காலையில் சாப்பிட்டா தான் கருணக்கிழங்கு குழம்பு வந்து நாக்கு வந்து அரிக்காது, இல்லைன்னா நாக்கு வந்து அரிக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் நைட்டே நான் வந்து பெரும்பாலும் வச்சுருவேன். சப்போஸ் நைட் வைக்க முடியல, ரொம்ப பழைய காய் அப்படின்னா தான் நான் வந்து காலையில் வைப்பேன். இது பழைய காய் தான் இருந்தாலும் கொஞ்சம் நேரம் இருக்கிறதுனால நைட்டே வச்சு விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே வைக்கிறதுக்கு வெங்காயத்தை வந்து உரிச்சு வைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். நம்ம வந்து இந்த பாட்டம் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அதை வந்து தண்ணி ஊற்றி வந்து வச்சிட்டோம். நாங்கள் ஊற்றி வச்சோடனேயே இந்த இது வந்து ஒழுகிற மாதிரி இருந்துச்சு. எங்களுக்கு வந்து தெரியல இதை டைட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதுக்கப்புறம் கரு வந்து இதை வந்து டைட் பண்ணார். ஓரளவுக்கு தண்ணி வந்து வடியாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்லா டைட் பண்ணார். சுத்தமாக தண்ணி வந்து வடியவே இல்லை. அது தண்ணி வடிஞ்சும் போது இங்கனக்குள்ளே போட்டிருந்த மேட்டே ஈரமாயிடுச்சு. அந்த அளவுக்கு தண்ணி வந்து வடிஞ்சிச்சு. நல்லா டைட் பண்ணட்டும் தண்ணி வந்து ஒழுகலை, நல்லா தான் இருக்குது. எங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நம்ம குடத்துல எவ்வளோ தான் நம்ம தண்ணி வச்சாலுமே நல்ல தண்ணிக்கு மட்டும் எறும்பு வந்துக்கிட்டே இருக்குது. அந்த சாமி எறும்புன்னு சொல்லுவாங்களா, அந்த எறும்பு வந்து வந்துகிட்டே இருக்குது. ஏன் அது இப்படி வருது என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. கொஞ்சம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டை போட்டு விடுங்க. தம்பி வந்து நம்ம இருக்கும்போது அதை வந்து ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறேன். இல்லாதப்ப என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா அதெல்லாம் துட்டு துட்டு நக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏதாச்சும் ஒன்று என்ன பண்ணுறது, ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்காது. சின்ன குழந்தைங்கன்றதுனால அவங்களுக்குலாம் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனாலேயே நம்ம இந்த மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டோம். இது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நினச்சேன். கரு வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த இது டைட் பண்ணி முடிச்சுட்டு இதில் வந்து ஏர் போனால் தான் நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து ஃப்ரீயாக வரும், அதனால் நம்ம லைட்டாக ஒரு ஓட்டையை போட்டு விடலாம் அப்படின்னாரு. இல்லைங்க அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு. இல்லை ஏர் போகணும்னு சொல்லுவாங்கல்ல, நீ வேணால் தண்ணியை திறந்து பாரு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நானும் ஒரு ரெண்டு மூணு செம்பு பிடிச்சி பார்த்தேன். மூணு செம்புலையுமே அதே ஃபோர்ஸ் தான் வந்துச்சு. இந்த மாதிரிலாம் இல்லை போல இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அவர் பேச்சை கேட்டு ஓட்டை போட்டிருந்தேன்னா அவ்வளோதான். நானும் பயந்துட்டேன். நல்லா தான் இருக்குது, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம எங்கிட்டாச்சும் போனோம் அப்படின்னா இந்த மாதிரி இதை தூக்கி வண்டியில் போட்டுக்கலாம். இங்கனக்குள்ளே வந்து நாங்கள் வந்து வச்சுட்டோம். இப்போ நான் புளிக்குழம்பு வச்சேன் அப்படின்னா அதுக்கு செலவு அதெல்லாம் அரைக்கிறதுக்கு அந்த மிக்சியை இழுத்து இங்கனக்குள்ளே வச்சு தான் நான் வந்து அரைக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு தடையும் நான் இழுத்து இழுத்து வச்சு அரைக்கிற மாதிரி தான் இருக்கும். இங்கனக்குள்ளே நம்ம வந்து வைக்கலாம். வச்சோம் அப்படின்னா எனக்குள்ளே சிங்க் இருக்கிறதுனால இங்கனக்குள்ளே வைக்க முடியாது. அதனால தான் நான் வந்து இங்கனக்குள்ளே வந்து வச்சுருக்கேன். சரி, நெக்ஸ்ட்டு விலாகில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.